பாலாடையிலேருந்து எப்படி வெண்ணெய் எடுப்பேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நான் காலையில் பால் வாங்கினேன்னா காய்ச்சி ஆற வச்சு அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது சாயந்தரம் எடுத்து அந்த ஆடை எடுக்கும் போது நிறைய ஆடை சேர்ந்து வரும் நமக்கு. இதுவே நம்ம பாலை காய்ச்சினதும் எடுத்தோமா ஆடை அந்தளவுக்கு வராது. இந்த ஆடையில் வந்து நம்ம என்ன தான் வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சினாலும் அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு நாள் பாலாடை எடுத்து வச்சுக்கிட்டோமா, இன்னொரு நாள் தயிர் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த தயிர் மேலே இருக்கிற ஆடையை எடுத்து இந்த டப்பாலேயே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ வந்து அந்த பால் ஆடை வந்து நல்லா தெவஞ்சிக்கும். தெவஞ்சி வரும்போது நம்ம தயிர் போட்டு மோர் அடித்து எடுக்கிற வெண்ணெய் மாதிரியே இருக்கும். அதனால் டேஸ்ட்டும் நெய் காய்ச்சும் போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இதை எடுத்து ஒரு அரை மணி நேரம் வெளியில் வச்சா நல்லா சாஃப்டாயிரும். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்து எடுக்கும் போது நல்லா வெண்ணெய் வந்துருங்க. இப்போ இதை வந்து நல்ல தண்ணியில் வந்து ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோமா வெண்ணெய் ரெடி. இந்த வெண்ணெய் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.